என் ஹஸ்பண்ட் வந்து இப்போ வந்து வேட்டைக்கு போகிறாங்க வேட்டைக்கு போகிறாங்க.
நாய் பிடிக்க போறோம். வா மைலோ, வாங்க வாங்க வாங்க.
பாருங்க, வாங்க வாங்க வாங்க,
எங்கடா ஓடி உன்னை இப்போ குளிப்பாட்ட போறோம்.
பாருங்க இருக்கு பாருங்க பாருங்க. என்ன பண்ண போறீங்க?
குளிப்பாட்ட போறோம்.
மைலோவை குளிக்க ஊத்த போறோம்.
ஓடி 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 ஓடி.
கழுத்துல போட்டாச்சு.
அங்க போட வெளில போக கூடாது.
வெளியில இல்ல, மைலோக்கு கழுத்துல கயிறை கட்டினா உடனே வந்து வெளில போகணும் அப்படின்னு நினைச்சுக்கோ. வரமாட்டுது பாருங்க.
இப்ப வாஷிங் மிஷின்ல போட்டு துவைக்க போறோம். மைலோ நீ குளிப்பாட்ட வேணாம். வாஷிங் மிஷின்ல போட்டு உன்னை தோல் துவைச்சோமா. நீ உள்ள போ, உள்ள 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 போ. போறியா? கடவுளே, இங்க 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 அங்க போக கூடாது.
ஐயோ, பாத்ரூம் போ பார்த்தாலே ஓடுது பாருங்க. அங்க பாருங்க, பாத்ரூம் பார்த்தாலே எங்கடி செல்லம் ஓடுறீங்க?
இந்த ஜீரோ தான் முன்னாடி
மைலோ, மைலோட ஷாம்பு காட்டுங்க எல்லாருக்கும். இதான் நாங்க மைலோக்கு யூஸ் பண்ற ஷாம்பு. மைலோ, உனக்கு யூஸ் பண்ற ஷாம்பு பாத்துக்கோ.
ஆமா,
ரெடி மைலோ, போ உள்ள போ
என்ன பண்ண?
போ மைலோ. டாடி பாவம்ல, இருக்கிறதே வீக்கெண்டு ரெண்டு நாள், அதுல ஒன்ன ஒரு குளிக்க ஊத்தி மொழுவி தழுவி ரைமிங்கா வேற அடுத்த வேர்டு ஒண்ணு சொல்லுங்க பார்க்கலாம்.
இப்ப நானு
தண்ணி விளாவுறாங்க. ஏன்னா மைலோ வந்து குளிரும் மைலோக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சோப்பு மிக்சிங் பண்றாங்க. அப்படிதானேங்க? நான் கரெக்டா கண்டுபிடிக்கிறேன் இல்ல? அப்பா சிரிக்கிறாங்க. நீங்க கொலை விடுவீங்களே, எப்படி கொலை விடுவீங்க?
மயிலோ இரு விட.
ஐயோ, டாடி டென்ஷன் ஆயிடுவாங்க போல. இப்படிதான் வந்து வார வாரம் குளிக்க ஊத்துவாங்க போல. கதவு மூடி இருக்கால நமக்கு தெரியல. ஓடுது ஓடுது, ஓடாத மைலோ, ஓடாத மைலோ, மயிலே மயிலே. சொன்ன பேச்சு கேக்குதா பாருங்க. அப்படியே அப்பாவி மாதிரி மூஞ்சி வச்சுட்டு இருக்கோம், நம்பாதீங்க இதை. ஐயோ மயிலு, இந்த ஷாம்பு வந்து கண்ணு எரியாதா மைலோக்கு?
ஆமா, நீ போட்டு பாக்குறியா?
டாக் வாங்கின ஷாம்பு, டாக் பெரிய டாக், பெரிய டாக் தான் போடணும்.
அதனாலதான் கேக்குறேன், அதனாலதான் பெரியடா கேக்குறேன். என்ன மயிலா?
பரவாயில்ல, இந்த போன்ல கவர் ஆயிடுச்சு.
இதுக்கு உடம்புக்கு போட்டு தேய்க்கிறதுக்கு ஒரு கம்பி இருக்கு. அந்த கம்பியெல்லாம் நாங்கள் இன்னும் வாங்கலை, வாங்கணும்.
நாய் வாங்குறது முன்னாடி அதெல்லாம் வாங்குவாங்க. நீங்க நாயை வாங்கிட்டீங்க, அதை வாங்க மாட்டீங்க.
மைலோ கொஞ்ச நேரம் திட்டு வாங்கிட்டு இருக்கு ஹஸ்பண்ட் கிட்ட. குளிச்சுட்டு வெளியில வரட்டும், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் நான். என்ன பண்ற? நீங்க என்ன பண்றீங்க? நாளைக்கு என்ன எக்ஸாம்? போய் படிங்க. வெயிட் லைட்டு போட்டாச்சு மைலோக்கு. ஓடுது, ஓடி வருது பாருங்க. ஐயோ இந்த குழந்தைய கொடுமை பண்றாங்களே அப்படின்னு எல்லாத்தையும் பாருங்க. அந்த காவாலாம் ஓப்பன் பண்ணி விடுது. கட்டு கட்டுங்க, கட்டி போட்டுருங்க இந்த மைலோ பையனை.
ஆ ஆ இல்லை இல்லை இல்லை, இங்கே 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 இங்கே. ஆ இரு இரு இரு. Sir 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 sir. அவ்வளோதான் அவ்வளோதான், முடிஞ்சிச்சா? துவைச்சாச்சா? குளிச்சாச்சு. இதெல்லாம் வந்து இப்போ நீ துடைக்கணும் ராதிகா, சரியா? ஐயோ
போதும் போதும் மைலோ, டாடி தொடச்சி விடுவாங்க ரே. அது கண்ணு வீடியோவில் ஏதோ ஒரு கலராக தெரியுது.
ம் இப்போ
சரி.
அது ஈரமாக தான் இருக்கு, நானா தொடச்சி விட்ருவேன். எதுக்கு ஏமா சாஞ்சி துடைக்கிற? ஆ
ம்
ஈரமா இருக்குன்னு ஏமால சாட்சி என் ட்ரெஸ்ஸை நாஸ்தி பண்ணியிருக்கேன். இரு, சைலண்டா இருக்கணும். ம் இரு. ஆ ம் சரி சரி. ம் ட்ரையர் எடுத்தாப்பா.
ம்
இரு, ட்ரையர் போட்டா என்ன? நீ சைலண்ட் ஆயிடுவல்ல நீ.
நாங்கள் ட்ரையர் போடும்போது மைலோக்கு பயங்கரமாக பிடிக்கும். கிட்டக்கு வந்து கொண்டாங்க, எனக்கும் போடுங்க எனக்கும் போடுங்க. இந்தாங்க.
இந்த வர வர போட்டு விடு நீ அப்படியே. இட போட்டு ட்ரையரை எடுத்துக்கிற போறா.
அமைதி ஆயிட்டியா? அப்பாடா, உயிரே வந்துருச்சு. முடிஞ்சு போச்சா? குளியெல்லாம் முடிஞ்சு போச்சா? ஃபைனல் அவுட்லுக் எப்படி இருக்கிறீங்க காட்டுங்க. இன்னும் தண்ணி போலையா? எங்க போறீங்க? அப்பா கட்டி போட்டாச்சு மைலோவை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. என்னது உனக்கு ஸ்பெஷலா
ஃபினிஷிங் இரு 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 இருடா.
அழகு பண்ண போறீங்களா? டேய் மைலோ, அழகா தான்டா இருக்க நீனு, அழகுடா நீனு.
இந்த சீப்பு இல்லைப்பா, அதுக்கு சீப்பு இருக்குது.
அதுக்கு சீப்பு இருக்கு, சும்மா லைட்டாக.
ஆனால் இதுவும் அதுக்கு தான் வச்சுருக்கோம். இதுக்கு பவுடர் இருக்கு, சீப்பு இருக்கு, மூஞ்சி மட்டும் வாரி விட்றீங்களா?
ஆ இருடா.
நாங்கள் கொஞ்சம் மாதம் மாதம் வந்து மைலோவை ஹேர்லாம் கட் பண்ணி வச்சிடுறோம். என்ன மைலோ?
ஆமாம், இல்லைன்னா இந்த சீப்லலாம் வார முடியாது.
கண்டிப்பாக முடியாது. இது அப்படியே நீட்டாக முடி இருக்கும்.
நீட்டாக இருந்தால் அப்புறம் ஏன் வாடுறீங்க?
வீடெலாம்
நீட்டாக இருந்தால் ஏன் வரணும்?
நீட்டாக இருந்தால் ஏன் வரணுமா?
ம், நீட்டாக சொன்ன நீ எந்திரி
எங்கள் டேடி அப்படி தான் மைலோ.
போதும், எந்திரிங்க. ம், ஓகே.
மைலோக்கு என்ன ட்ரீட் எடுக்க போகிறீங்களா? மைலோக்கு ஒரு செக்ஷனே இங்கே இருக்குது, அதுக்கு தனியாக. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதாங்க. மைலோவோட வீக்கெண்டு ரொட்டீன் இப்படி தான் இருக்கும் ஒரு நாள். என்னங்க, எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லலாமா?
ம், யாருக்கு?
பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லுங்க. பாய் பாய்.
அடுத்த வாரம் இவ தான் மயில குளிப்பாட்டணும்.
ஐயோ முடியாது முடியாது முடியாது, முடியவே முடியாதது மைலோ.
நீ எடுத்த வீடியோ போடணும்.
மம்மியால முடியாது மைலோ. எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க. பாய் பாய். க்யூட்டாக ஒயிட் ஆகிட்ட மைலோ நீனு.